9 மணிக்கு வந்து உட்காந்து நின்னுக்கிறேங்க.
ஆ.
நெட்டு ஒர்க்கு அதில் பட்டா இது.
ஓஏபி என்னாச்சு? சர்வர் வேலை செய்யலை.
இவன் இன்னும் 4-5 வருஷம் இருக்க போறான். இன்னும் 4-5 வருஷத்துல இவன் நான் வந்து நம்ம ஜப்பமா கட்டிட்டு போறான்.
ஆ.
ஓஏபி கொடுத்து காலையில் 9:30 மணிக்கு வந்தவன் இப்போ திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ. என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
எதுவுமே வேலை செய்யலையா?
மொத்தமாக வாங்கி வாங்கி வச்சுங்கிறாங்க. 4/4/2007லேருந்து கட்சியில் உறுப்பினராக இருக்கேன், திமுக கட்சியில். இது மாதிரி நிர்வாகம் பண்ணால் எப்படி மக்கள் வந்து விரும்புவாங்களா? இந்த ஆட்சியை மீண்டும் விரும்புவாங்களா?
நீங்க விரும்புறீங்களா?
நானே இப்போ விரும்பாத காலகட்டத்துக்கு தான் போகுது.
ஆ.
இந்த மனுக்கெல்லாம் வாங்கி ஆற்றுல போட்டாங்க, வீடியோவில் காட்டினாங்கன்னு சொல்கிறாரு. அது வந்து நம்ம முழு விவரம் தெரியல. நான் நேரடியாக பார்த்தா தான் அதை வந்து நேரடியாக நான் வீடியோவில் சொல்ல முடியும்.
ஊருக்கு ஊரு ungaludan stalin முகாம் போட்டாங்க. எப்படி புதுசா திறந்த பெட்டி கடையில கூட்டம் அலமோதுமோ, நாள் போக போக ஒரு பய வரமாட்டான். அதே மாதிரிதான் இந்த ungaludan stalin முகாமும். ஆரம்பத்துல மக்கள் எல்லாம் பரபரப்பா வந்துட்டு இருந்தாங்க. அதாவது முகாம்ல மனு கொடுத்தாலாவது நம்மளோட பிரச்சனை சரியாகுதா பாப்போம்னு சொல்லிட்டு கொடுத்தும் எந்த பயனும் இல்ல அப்படின்ற கட்டம் வரும்பொழுது யாருமே போறதில்ல. என்னடா குடுக்கிற மனு எல்லாம் என்னதான் பண்றாங்க, எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு பார்க்கும்பொழுதுதான் மனு எல்லாம் வைகை ஆத்துல மிதந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ungaludan stalin முகாம்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. அந்த வகையில ஒரு முதியவர் ungaludan stalin முகாமுக்கு போயிட்டு, நான் இன்னும் 4 வருஷத்துல செத்துருவேன், தயவு செஞ்சு எனக்கு கொடுக்க வேண்டிய முதியோர் பணத்தை கொடுங்கப்பா, எத்தனை தடவை தான் நானும் நாயா அலையிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை கேட்ட திமுகவை சேர்ந்த ஒருத்தர், நானும் திமுகல தான் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனை வந்து மனு கொடுத்தேன், அதுல ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல, கேட்டா சர்வர் ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க, உனக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, வாயா போலான் இருக்காரு. அதாவது என்ன நடந்தது அப்படின்னா, திருப்பத்தூர் மாவட்டத்துல இந்த மாதிரி ungaludan stalin முகாம் ஒண்ணு நடந்துட்டு இருந்திருக்கு. அங்க திமுகவை சேர்ந்த சென்னமூர்த்தி அப்படின்ற நபர் வந்து என்னுடைய நிலத்தை அளவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனு ஒண்ணு கொடுத்திருக்காரு. அந்த மனுவின் பேர்ல எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, யாருமே போய் நிலத்தை அளக்கவே இல்லை. மறுபடியும் வந்து என்னங்க மனு கொடுத்து இத்தனை நாள் ஆகுது, ஏன் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு கேட்டதுக்கு சர்வர் ஒர்க் ஆகலைங்க அப்படின்னு ரொம்ப கேஷுவலா பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது ungaludan stalin முகாம் நீங்க எந்த பிரச்சனைனாலும் 45 நாளுக்குள்ள சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ற அந்த முகாம்ல இந்த லட்சணம் அப்படின்னா 4.5 வருஷமா மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.